கல்யாணம் ஆகி ஒன்றோ ரெண்டோ குழந்தைங்க பெற்ற உடனே குண்டாகிடுறோம். குண்டான உடம்ப குறைக்க ஏழு எட்டு வருஷமாக போராடியும் முடியலை. ஆனால் சாப்பாடை பற்றின கேலரிஸ் கவுண்ட் தெரிஞ்ச உடனே ஈஸியாக உடம்ப குறைச்சிட்டேன். ஆனாலுமே நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, ப்ரோட்டீன் ஷேக் எடுத்து நீங்கள் ஒல்லியானீங்களா, அப்படி இல்லைன்னா ஜூஸ் மட்டுமே தான் குடிப்பீங்களா, சாப்பாடு எதுவுமே சாப்பிட மாட்டீங்களா அப்படிலாம் ஒரு சில பேர் கேட்க தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி டயட்டெல்லாம் நானும் முன்னாடி இருந்திருக்கேன். ஆனால் அதெல்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைங்க. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நல்ல ஹெல்த்தியான ஃபுட், நல்ல வயிறு நிறைய எடுத்துக்கிட்டேன். ப்ரோட்டீன் ஃபுட்டும் எடுத்து தான் நான் வெயிட் லாஸ் பண்ணேன். அண்ட் வெயிட்டை குறைக்கும் போது நிறைய பேர் திட்டவும் செஞ்சாங்க, என்னாச்சு ஃபேஸ் ரொம்ப ஒல்லியாயிட்டு வயசான மாதிரி இருக்குது அப்படி இப்படின்லாம் நிறையா சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்குமே ஃபேஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணப்போ ஊசி ஆயிடுச்சு. நான் வெயிட் லாஸ் பண்ணி ஏறக்குறைய நாலஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிட்டு, மார்ச் மாதமே நான் வெயிட் லாஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் இப்போ வரைக்குமே அந்த சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி டூ அதுதான் நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். ஃபிஃப்டி நைன் போனேன், எனக்கே கொஞ்சம் ரொம்ப ஒல்லியான மாதிரி இருந்தது. ஸோ வந்து அதை தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆனால் உடம்பெல்லாம் கடகடன்னு குறைஞ்ச அளவுக்கு எனக்கு வயிறு வந்து குறையலை. அதுக்கு காரணம் வந்து மேபி நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங் நல்லா எக்ஸசைஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் சாப்பாடை வச்சே தான் நான் வெயிட் வந்து கம்மி பண்ணேன். எக்ஸசைஸ் அந்த அளவுக்கு எடுக்கலை. ஸோ வந்து ஸ்டொமக் மட்டும் கொஞ்சம் வந்து என்ன சொல்ல, உடம்ப பார்க்குறதுல ஸ்டொமக் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஸ்டொமக் மட்டும் குறைக்கிறதுக்கு எஃபர்ட் எடுக்கலான்னு பார்த்தா என்ன டயட்டா மறுபடியும் வெயிட் லாஸா அப்படின்னு சொல்லிட்டு நடந்தால் கூட திட்டுறாங்க. நான் இப்படி சொன்ன உடனே எக்ஸசைஸ் பண்ணால் தான் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எக்ஸசைஸ் பண்ணாமலும் நம்ம ஓரளவு வெயிட் லாஸ் பண்ணலாம். ஆனால் எக்ஸசைஸ் பண்ணால் நமக்கு ஸ்டொமக் அந்த இடம்லாம் கொஞ்சம் இன்னுமே நல்லா ஃபிட்டாக இருக்கும். எக்ஸசைஸும் ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டாக இருந்ததுன்னா இன்னுமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வீட்டில் நிறைய வேலை செய்கிறேன், ஸோ வந்து எக்ஸசைஸ் பண்ணாமல் எனக்கு வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான்லாம் என் பையன் பிறந்த புதுசில் எங்கள் அம்மா வீட்லேயும் என்கிட்ட பேச மாட்டாங்க. ஸோ வந்து எனக்கு நான் நிறைய ஒர்க் வந்து நான் ஒத்தைக்கே தான் உட்காந்து உட்காந்து பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து குட்டி குட்டி வேலையிலேருந்து பெரிய பெரிய வேலை வரைக்கும் எல்லா வேலையும் நான் ஒத்த ஆளாக இருந்து தான் செய்வேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஏரியா பக்கம் தண்ணி எடுக்கனா கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும் பைப்பு. அது மட்டும் இல்லாமல் பைப்பு வந்து ஆழத்துக்குள்ளே இருக்கும். அந்த குழிக்குள்ளே இறங்கி இறங்கி தான் தண்ணி பிடிப்போம். ஆனால் அவ்வளோ வேலை செஞ்சுமே எனக்கு வெயிட் வந்து கம்மியாகலை. கேலரி கம்மி பண்ணி சாப்பிட்ட உடனே தான் டக்கு டக்குன்னு குறைஞ்சிது. ஆனாலும் இந்த ஸ்டொமக்கை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். ஸோ வந்து நான் நாளையிலேருந்து ஸ்டொமக்குக்கான எக்ஸசைஸ் வந்து கண்டினியூஸாக பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஸ்டொமக்குக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதை வச்சு பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாச்சு. ஆனால் நான் அதை ஒன் வீக்கில் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ஃபங்க்ஷன் வீடு அது இதுன்னு வந்ததுனால அதை அப்படியே விட்டுட்டேன். இனி மறுபடியுமே ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னு தெரியலங்க, ஒரு சில பேர் வந்து நம்ம லைஃப்பை நம்ம ஹெல்த்தியாக மாற்றுறோம், ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றோம், ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டு தான் வெயிட் லாஸ் பண்ணுறோம். அண்ட் வந்து ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய எடுத்துக்கிட்டு தான் நானும் வெயிட் லாஸ் பண்ணேன். ஆனால் அதெல்லாம் தெரியாமல் ஒரு சில பேர்லாம் பேசுகிறது பார்க்கும்போது அப்படியே கடுப்பாகவும் இருக்குது, கொஞ்சம் மன கஷ்டமாகவும் இருக்குது. ஒரு சில பேர் வந்து பொதுக்கூட்டத்துலேருந்து நீ என்ன உலக அழகி ஆக போறியா, நீ என்ன வெயிட்டை குறைச்சிட்டு இப்படி இருக்க அப்படி இப்படின்லாம் கேட்குறாங்க. குண்டாக இருந்தால் தான் நார்மலாக அப்படி எனக்கு தெரியல. ஒருவேளை நான் குண்டாக இருந்துட்டு ஒல்லியானதுனால அவங்களுக்கு அப்படி தோணுதானும் தெரியல. ஆனால் வெயிட் லாஸ் பண்ணதில் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நானே அதை விட்டுருப்பேன். எனக்குமே நல்லா சாப்பிட்டு எடுத்து ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணதுனால தான் நான் வந்து அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டும் இருந்தேன். இப்போவுமே நான் வந்து ப்ரோட்டீன் ஃபுட்டு எடுக்க தான் செய்வேங்க. எப்படியோ முட்டையோ மீனோ இறைச்சோ எங்கே இருந்தாலும் என் கண்ணு வந்து ப்ரோட்டீன் எந்த ஃபுட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடி அதை தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவேன். அது வந்து என்ன சொல்ல, அப்போது நம்ம வெயிட் லாஸ் பண்ணதுக்கு ப்ரோட்டீன் ஃபுட் தேடி தேடி இப்போவுமே அதுவுமே அதுவே பழக்கமாயிட்டு. கல்யாண வீட்டுக்கு போனாலும் காய்கறியா பருப்பா கடலையா அதெல்லாம் பார்த்தாலே கொஞ்சம் ப்ரோட்டீன் கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, வயசான காலத்தில் ப்ரோட்டீன் சாப்பிட்லன்னா முட்டெலும்பெல்லாம் தேஞ்சு போகும் அப்படின்லாம் சொல்லவுமே பயம் கொடுத்துட்டு, ஏன்னா நம்ம லைஃப் எவ்வளோ நாள் இருக்கோமோ அது வரைக்கும் நம்ம காலில் நம்ம நின்னோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து படுத்து கிடந்து நம்மளை ஒருத்தங்க பார்க்குற சுச்சுவேஷன் வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் இருக்கிறதுனாலேயே நான் வந்து ப்ரோட்டீன் கொஞ்சம் தேடி தேடி சாப்பிட தான் செய்கிறேன். ஸோ சொல்ல வர்றது என்னென்னா, வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்காதீங்க. கரெக்டான வேலை கரெக்டான சாப்பாடு சாப்பிட்டு ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் வராது. வெயிட் லாஸ் பண்ணது எனக்கு செட் ஆகுது அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு ரெட் கார்ட்டையும், வெயிட் லாஸ் பண்ணது எனக்கு செட்டே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு பிளாக் ஹார்ட்டையும் கமெண்டில் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.